இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் வலி இருந்த இடம் காணாமல் போக செய்யும் அற்புதமான பானம். ஒரு சிலருக்கு உடலானது எப்போதும் பலவீனமாக இருப்பதாக உணர்வார்கள். உடலுக்கு உடனடியாக பலம் சேர்க்கும் தன்மை உளுந்துக்கு உண்டு. அதிலும் தோல் நீக்காத கருப்பு உளுந்து உடலின் பலத்தை பன்மடங்காக அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இன்று நாம் பார்க்க இருக்கும் கஞ்சியை மூன்று நாட்களுக்கு குடித்து வர உடலுக்கு அசரபலம் கிடைக்கிறது. முதுகு வலி, தண்டுவடம், கைகால் வலி, மூட்டு வலி, பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய நடுமுதுகு வலி, இடுப்பு வலி ஆகியவை இந்த கஞ்சி குடித்தால் குணமடைகிறது. சத்து கஞ்சி செய்வதற்கு முதலில் தோல் நீக்காத உளுந்து நூறு கிராம் அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை மூன்று முறை தண்ணீரில் போட்டு நன்றாக கழுவிக்கொள்ளவும். பிறகு நல்ல தண்ணீரில் ஆறு முதல் ஏழு மணி நேரம் ஊறிய பிறகு அதில் உள்ள தண்ணீரை வடிகட்டி ஒரு வெள்ளை துணியில் போட்டு முளை கட்டி வைக்கவும். ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு மூடி வைத்து விட்டால் ஆறே மணி நேரத்தில் உளுந்து முளைக்க ஆரம்பித்துவிடும். முளைக்கட்டிய இந்த உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி முழு முழுவென அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது அடிகனமான ஒரு பாத்திரத்தில் அடுப்பை வைத்து அரைத்த உளுந்தை அதில் சேர்க்கவும். நாம் எவ்வளவு உளுந்து சேர்த்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஐந்து மடங்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். தண்ணீர் குறைவாக இருந்தால் கஞ்சி போல இல்லாமல் களி போல மாறிவிடும். அடுப்பு தீயை மிதமாக வைத்துக்கொண்டு கிளறிவிட்டே இருக்க வேண்டும். இதற்கிடையில் மற்றொரு பாத்திரத்தில் நூற்றி ஐம்பது கிராம் வெல்லத்தை பொடி செய்து சேர்க்கவும். இதில் ஐம்பது எம்எல் அளவு தண்ணீர் ஊற்றி கிளறவும். நமக்கு பாகுபதம் என்றும் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைந்தாலே போதுமானது. வெல்லம் கரைந்த பிறகு அதனை வடிகட்டி தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உளுந்தில் பச்சை வாசனை போகும் வரை கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு குறைந்தது முப்பது நிமிடங்களாகும். உளுந்தின் பச்சை வாசனை போன பிறகு காய்த்து வைத்துள்ள வெல்லத்தை ஊற்றவும். வெல்லத்தில் பச்சை வாசனை போகும் வரை ஐந்து நிமிடம் கிளறி அடுப்பை அணைத்து விடவும். ஒரு தாளிப்பு கரண்டியில் இரண்டு தேக்கரண்டி நெய் ஊற்றி முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் பருப்பு மற்றும் ஒரு கையளவு தேங்காய் துருவலை சேர்த்து தாளித்து கஞ்சியில் சேர்க்கவும். கடைசியில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்து உளுந்து கஞ்சி தயாராக உள்ளது. இதனை பகல் நேரத்தில் தான் பருக வேண்டும். ஏனெனில் இது ஜீரணமாவதற்கு சிறிது நேரம் எடுக்கும். வாரத்தில் மூன்று நாட்கள் இந்த கஞ்சியை குடித்து வந்தாலே போதும், இரும்பு போல ஸ்ட்ராங் ஆகிவிடும். இந்த பெண்களுக்கு மிகவும் சத்தான ஒரு பானமாக உள்ளது. குறிப்பாக உங்கள் வீட்டில் வயது வந்த பெண் குழந்தைகள் இருந்தால் வாரம் இரண்டு முறையாவது இந்த கஞ்சியை செய்து கொடுங்கள்.